இத்தனை நாள் அம்மாவை நான் தானே வச்சு பார்த்துட்டு இருந்தேன், இப்ப நீ வச்சு பாரு கொஞ்ச நாள். நீங்க இப்பதானே ஒரு 6 மாசமா வச்சு பாத்துக்கிறீங்க, இவ்வளவு நாள் நான் தானே வச்சு பாத்துக்கிட்டேன். சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குக்கா, என்னால பாத்துக்க முடியலக்கா. வீடு ஃபுல்லா அசிங்கம் பண்ணி வச்சிடுறாங்க, குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, தன்னிச்சையே எல்லா வேலையும் என்னால செய்ய முடியல. நீ என்ன செய்வோ, நீ கூட்டு போய் நீ பாத்துக்கோ. அம்மா என்ன என்ன மட்டுமா பெத்தாங்க, உன்னையும் தானே பெத்தாங்க. கொஞ்ச நாள் நீ வச்சு பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கூட்டுட்டு போய் பாரு. அதெல்லாம் என்னால முடியாது, நீ கூட்டு போ. அஸ்தஃபிருல்லா, என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? நீங்க சண்டை போட்டு பேசிக்கிறது வெளியில வரைக்கும் சத்தம் கேக்குதுப்பா. பெத்தவங்களை பாத்துக்கிறதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவங்க உங்களை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்திருப்பாங்க.
தாய் தந்தை இருவருமே முதுமை அடைந்து விட்டால் அவர்களை நோக்கி சீ என கூட கூறாதீர்கள் மற்றும் மரியாதையாக நடத்துங்கள், அவர்களுடன் பணிவாகவும் அன்புடனும் நடந்து கொள்ளுங்கள் என அல்லாஹ் திருக்குரான்ல நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கான். மகனுக்கும் சரி மகளுக்கும் சரி பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய கடமை இருக்கு. தாய் தந்தை இருவரும் முதுமை பருவம் அடைந்த பிறகும் அவர்களுக்கு நன்மை செய்வதன் மூலம் சொர்க்கம் செல்ல தவறியவன் பேரிழப்புக்குரியவன் ஆகிவிட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தாய் தந்தையோட திருப்தியில தாங்க அல்லாஹ்வோட திருப்தி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியா பாத்துக்கோங்க.